ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார்.
நாம் எல்லா நேரங்களிலும் தேவனை குறித்த சிந்தையுள்ளவர்களாய் வாழ வேண்டும். இதை கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகின்றார். அப்படி கர்த்தரை குறித்த நினைவுகளோடு நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் நம்முடைய பாதைகள் எல்லாம் மிக நேர்த்தியாக காணப்படும். கர்த்தரை குறித்த சிந்தை என்பது ஆண்டவரை துதிப்பதும் அவருடைய வார்த்தைகளை தியானிப்பதும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த காரியங்களை நினைத்து பார்ப்பதும் தான். இந்த நினைவுகள் பொல்லாத நினைவுகளுக்கும் பாவ சிந்தைகளுக்கும் நம்மை விலக்கி காத்துக்கொள்ளும். நாம் அமைதியாக இருக்கும்போது நம்முடைய மனதிலும் எண்ணங்களிலும் தெய்வீக நினைவுகள் வந்து கொண்டே இருக்குமானால் அது நம்முடைய உள்ளத்திற்கு சமாதானத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் பிரச்சனைகளை குறித்தும் வீணான குழப்பங்களை குறித்தெல்லாம் நாம் சிந்தித்து கொண்டிருந்தால் உள்ளத்தில் கவலைகளும் கலக்கங்களும் கோபங்களும் ஆத்திரங்களும் அதிகமாக எழும்பிக் கொண்டிருக்கும். இதுதான் தெய்வீக நினைவுகளுக்கும் வேறு நினைவுகளுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம். நாம் தேவனை குறித்த சிந்தையும் நினைவுகளும் உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது அடுத்து என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பதற்கு நம்முடைய மனது ஆயத்தமாக காணப்படும். ஏனென்றால் தேவ பிரசன்னமும் தேவ சமூகமும் நம்முடைய இருதயத்தையும் நினைவுகளையும் நிறைத்திருப்பதினால் உடனுக்குடன் தெய்வீக ஆலோசனைகள் ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஆகவே நாம் எடுக்கிற முடிவுகளும் நாம் செயல்படுத்த நினைக்கின்ற அடுத்த காரியங்களும் நமக்கு வெற்றிகரமாக அமைந்துவிடும். எனவே வீணான உலக சிந்தைகளை வெறுத்துவிட்டு தேவனை குறித்தும் அவருடைய வார்த்தைகளையும் செயல்களை குறித்ததுமான எண்ணங்களோடு நினைவுகளோடு நம்முடைய வழிகளிலெல்லாம் செல்லுவோம். காரியங்களெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். சமாதானத்தோடும் இருப்போம். வெற்றியுள்ள வாழ்க்கையும் வாழ்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் வழிகளிலெல்லாம் நாங்கள் போக்கும் வரத்துமாயிருக்கின்ற நேரங்களில் உம்மை குறித்தும் உம்முடைய செயல்களை குறித்தும் வார்த்தைகளை குறித்தும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நல்மனதை எங்களுக்கு தாரும். வீணான சிந்தைகளுக்கும் நினைவுகளுக்கும் எங்கள் மனதை விலக்கி காத்துக்கொள்ளும். எங்கள் பாதைகள் செவ்வைப்படுத்தப்பட்டு எங்கள் காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாயிருக்க உம்முடைய கரங்களில் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.